Hi guys, வணக்கம். So good evening, good evening. So நம்முடைய ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? Good evening, good evening. Okay, good evening. So எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வணக்கமும் கூட. Okay, so good evening, good evening. So at the same time வந்து இன்னைக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் இதே டைமில் குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்திருக்கும், கரெக்டுங்களா? ஸோ அடுத்த நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் நம்ம அஸ் பர் பிளானர் படி பார்த்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதி. ஓகே, ஸோ டிஎன்பிஎஸ்சியோட ஆனுவல் பிளானரில் உள்ளே போனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஓகே. ஸோ ஒரே ஒரு நிமிஷம், அடுத்த வாரம் இந்த டைமில் வந்து பிளானர் படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக ஜூலை 13ஆம் தேதி, ஜூலை 13 அப்படிங்கிற இந்த combined civil service, sorry July 15, July 13 அப்படிங்கிறது சண்டேயா, ஜூலை 15ஆம் தேதி அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, கரெக்டா? ஸோ அடுத்த வாரமும் இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான், சாரி செவ்வாய்க்கிழமை இல்லைங்க பாருங்களேன், புதன்கிழமை. ஓகே, ஸோ அடுத்த வாரம் ப்ரெடிக்ட் பண்ண போற இந்த வேகன்சி அப்படிங்கிறது எவ்வளோ நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான், அஃபீஷியலா அவங்க எதுவுமே ரிலீஸ் பண்ணல. பட் நம்மளோட வேகன்சி ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது இவ்வளவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான், கரெக்டா? ஸோ இது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவலில் பாசிட்டிவ் அப்ரோச் கொடுத்து குரூப் 2 எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து படிக்கணும். ஏன்னா குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்ச உடனே அடுத்ததுக்கு நீங்க ஓடுறதுக்கு ரெடி ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட மோட்டிவ், கரெக்டுங்களா? ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். So at the same time வந்து யார் யாரெல்லாம் லைக்ஸ் பண்ணலையோ லைட்டாக ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ ஏன்னா அப்பதான் நமக்கு ஒரு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்றதுக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இன்னைக்கு நைட்டு 8 PM வந்து 500 தமிழ் கொஸ்டின் அப்படிங்கிறது நம்ம பண்ண போறோம். கரெக்டா? ஸோ இன்னைக்கு டுடே இதை நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நான் கிளாஸுக்குள்ள போயிடுறேன். கரெக்டா? இன்னைக்கு நைட்டு 8 PMல வந்து கிட்டத்தட்ட 500 தமிழ் கொஸ்டின் வந்து ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரை இன்னைக்கு நைட்டு 8 PM ஃபுல்லாவே நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். லாஸ்ட் ரிவிஷன், ஏன்னா இதுக்கடுத்து நமக்கு ரிவைஸ் பண்றதுக்கு டைமே கிடையாது. ஸோ இந்த 500 கொஸ்டின்ல இருந்து எத்தனை கொஸ்டின் நமக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றோம். கரெக்டுங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் பாஸ் பண்ணிட்டு நான் நெக்ஸ்ட் மூவ் பண்ணிடுறேன். அடுத்த வாரம், அதாவது ஜூலை 21ஆம் தேதி, கரெக்டா? ஸோ இந்த சாதனை 3.0 ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 5ஆம் தேதி நம்ம கொடுத்துருந்தோம். பட் அதை வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ற மாதிரி சாதனை 3.0 வந்து இந்த ப்ரிலிம்ஸ் பேட்ச் இருக்கு பாத்தீங்களா, இந்த ப்ரிலிம்ஸ் பேட்ச் வந்து ஜூலை 21ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அட் the same time வந்து இந்த விதை பேட்ச் வந்து prelims cum mains batch. Okay, so இந்த பேட்சையுமே ஜூலை 21ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது நோட்டிபிகேஷன் வந்த 1 வீக்ல இதை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இது ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் பேட்ச், இது ப்ரிலிம்ஸ் பேட்ச். உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கும் நம்ம கோடான Y904 கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி பிசிக்கான பேட்ச், எஸ்ஐக்கான பேட்ச் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நீங்க எல்லா பேக்கும் நாங்க பார்க்கணும் சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெகா பேக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்லிமிடெட் பேட்ச், அன்லிமிடெட் அக்சஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தாரக மந்திரம், அதாவது one stop solution. Okay, Y904 அப்படிங்கிற நம்ம கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலகிராம்ல நம்ம கூட இணைஞ்சுக்கோங்க. ஓகே, ஏன்னா உங்களுக்கு எந்த டவுட்னாலும் சரி, எந்த அப்டேட்னாலும் சரி இந்த டெலகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணுவோம். நீங்க என்னோட கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக கைடன்ஸ் குரூப் இருக்கு. ஓகே, ஸோ அப்போ நீங்க என்ன டவுட் வேணாலும் எப்போ வேணாலும் என்ன கான்டாக்ட் பண்ண முடியும். Y904 Boopathi அப்படின்னு டெலகிராம்ல சர்ச் பண்ணி பார்த்தாலும் நம்ம குரூப் இருக்கும், நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா? சரி, ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். ஓகே, ஒரு 5 மினிட்ஸ் மேட்ரு தான். ஓகேவா? ஒரு 5 மினிட்ஸ் கண்டென்ட் தான். ஆனா இதுக்கு வந்து நம்ம எஃபோர்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இருந்து கேதர் பண்ணியிருக்கோம். எவ்வளவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு அப்டேட் தான் நம்ம இங்க வந்து உங்களுக்காக கொடுக்க போறோம். கரெக்டா? ஓகே, சரி, ஓகேங்க. So group exam till interview will I get appointment before election? Yes, ஆமாங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா இதே மாதிரி மே மாசத்துக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு மேக்சிமம் எல்லா ப்ராசஸையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அடுத்த வருஷமும், ஏன்னா போன வருஷம் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குதுக்கு இந்த டைமும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, பிப்ரவரியில உங்களுக்கு மெயின்ஸ் இருக்கும். அதே மாதிரி செப்டம்பர்ல, போன டைமும் செப்டம்பர் தான் ப்ரிலிம்ஸ் இருந்துச்சு.
அதே மாதிரி அதுல இருந்து ஒரு 5 மந்த் கேப்ல வந்து மெயின்ஸ் இருந்துச்சு. அதே ப்ராசஸ் தான் இப்பயும் கொண்டு போவாங்க. இப்பயும் எப்படி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க? கரெக்டா வந்து அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த, ஏன்னா அதுக்கப்புறம் அடுத்த கவர்மெண்டா சப்போஸ் வந்துச்சு அப்படின்னா, ஸோ அதனால அந்த கவர்மெண்ட்டுக்கு அது வந்து போயிடும் அப்படிங்கிறனால கண்டிப்பா எலெக்ஷனுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து எல்லா ப்ராசஸையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஓகே, சரி, ஓகேங்க. ஸோ அதே மாதிரி இப்போ குரூப் 2 2A அதே மாதிரி இன்டர்வியூ சொல்லியிருக்கீங்க. ஸோ போன இது நம்ம குரூப் 2 2Aல இருந்து எந்த ஒரு எக்ஸாமுக்குமே இன்டர்வியூவே கிடையாது. கரெக்டா? 2க்கும் கிடையாது, 2Aக்கு முன்னாடியே கிடையாது, 2க்கும் இன்டர்வியூ கிடையாது. ஓகே, இப்போ லாஸ்ட் எக்ஸாம்ல இருந்து 2க்கும் இங்கே இன்டர்வியூ கிடையாது, 2Aக்கும் இன்டர்வியூ கிடையாது. இப்போதைக்கு குரூப் 1க்கு மட்டும்தான் இன்டர்வியூ இருக்கு. கரெக்டா? ஸோ அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இது வந்து நம்ம நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதான். கரெக்டா? ஜூலை 15 தானேங்க. எல்லாம் தெரிஞ்சதா சொல்றானே தவிர தெரியாத வேகன்சி பத்தி சொல்லவே மாட்டேங்கானே அப்படிங்கிறீங்க. ஓகே, ஸோ ஜூலை 15. ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது செப்டம்பர் 28. ஓகே, ஸோ இதுலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியான டைம் தான் கொடுத்துருக்காங்க. இதுலுமே வந்து உங்களுக்கு ரொம்ப நாள்லாம் கொடுக்கல. ஓகேவா? நம்ம குரூப் 4க்கு எப்படி 75 நாள் கொடுத்தாங்களோ அதே மாதிரி குரூப் 1க்குமே 75 நாள் தான் கொடுத்தாங்க. இந்த ஜூலை 15 இருந்து இந்த செப்டம்பர் 28ஆம் தேதி நீங்க கவுண்ட் பண்ணும்போது மேக்சிமம் எவ்வளவு நாள் வந்துச்சு வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 75 டேஸ் தான் உங்களுக்கு வந்து அப்ராக்சிமேட்டா வரும். கரெக்டுங்களா? இந்த 75 நாள் பிளஸ் தான் உங்களுக்கு வந்து அதுக்கு மேல கொடுக்கல. ஏன்னா இதுவே அப்போ இன்னைக்கு டேட்டுக்கு எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 டேஸ் சம்திங் தான் இருக்கு. ஓகேவா? 80 நாள் சம்திங் தான் இருக்கு. இதுல அதுக்குள்ள குரூப் 2 குரூப் 4 முடியல, அதுக்கப்புறம் குரூப் 2 பத்தி யோசிக்கிறோமே அப்படின்லாம் நம்ம வந்து சொல்ல நினைக்க வேண்டாம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம இப்ப இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணாதான் நம்ம குரூப் 2 லெவலுக்கு வந்து கம்ப்ளீட் ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. கரெக்டா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து நான் ரொம்ப பேச விரும்பல. ஸோ இந்த வேகன்சி அப்படிங்கிறது எவ்வளவு வேகன்சி எஸ்டிமேட் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடலாம். கரெக்டா? எஸ், குரூப் 2வும் சரி 2Aவும் சரி எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து போன வருஷமும் நோட்டிபிகேஷன் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே, போன வருஷமும் நம்ம வந்து ப்ரிலிம்ஸ் எழுதியிருக்கோம். அதே இப்போ குரூப் 4 வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நடத்துனதுனாலதான் அதோட வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா கம்மியாச்சு. கரெக்டுங்களா? அதே மாதிரிதான் இந்த டைம் 2000 வேகன்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமான வேகன்சி தான். கரெக்டா? ஆனா அதை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் நமக்கு கிடைச்ச தகவல் படி பாத்தீங்கன்னா இதுல வந்து குரூப் 2க்கு ஓகே ஓகேவா, குரூப் 2 அண்ட் 2A இருக்கு பாத்தீங்களா? கரெக்டா? ஸோ குரூப் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி 500க்குலாம் இந்த டைம் வந்ததே ரொம்ப அதிகம் தான். ஆனால் நெக்ஸ்ட் டைம் வந்து 500லாம் வராது. ஸோ எனக்கு தெரிஞ்சபடி கிட்டத்தட்ட ஒரு 200ல இருந்து ஒரு 300க்குள்ள வந்தாலே பெரிய விஷயம் தான். கரெக்டா? குரூப் 2க்கு இன்டர்வியூ, அதாவது குரூப் 2 கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா 200ல இருந்து 300 வேகன்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அட் the same time வந்து குரூப் 2 ஏல வந்து பாத்தீங்கன்னா 1000 பிளஸ் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஓகே, 1000 பிளஸ் 2000 பிளஸ்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இப்போ இருக்கிற ரியாலிட்டி எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஓகே, ஸோ 800ல இருந்து ஒரு 1000க்குள்ளதான் இருக்கும். அதுக்கு மேல போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ அப்ராக்சிமேட்டா என்னடா நான் வந்து ஏமாத்துறேன் அப்படிலாம் உங்களை மனசை நோகடிக்கணும்லாம் நான் என்னோட பாயிண்ட் கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற ரியாலிட்டி இந்த மாதிரிதான் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இப்படி போய்கிட்டு இருக்கிறதுனால நம்ம அந்த ரியாலிட்டியை வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். கரெக்டா? ஸோ அப்போ டோட்டலா எவ்வளவு வேகன்சி வருதுக்கு சார் இருக்கு? ஓகே, டோட்டல் வேகன்சி எவ்வளவு வருதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டா ஏன்னா என்னால எக்ஸாக்டா சொல்ல முடியாது. ஓகே, ஸோ டோட்டலா இவ்வளவு வந்தே தீரும் அப்படின்னு எக்ஸாக்டா என்னால சொல்ல முடியாது. நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டா? ஸோ அப்ராக்சிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாரி ஓகே வெயிட் ஒரு 1100ல இருந்து 1500க்குள்ள இருக்குங்க. கரெக்டா? ஒரு 1100ல இருந்து 1500க்குள்ள இருக்கும். அப்ப சார் 2000லாம் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா இது ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம்ஸ் வந்து நடத்திக்கிட்டே இருக்கிறதுனால இதுல ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா வேகன்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷத்துக்கு இவ்வளவுதான் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்டா? அந்த லிமிட்டை நம்ம தாண்டி போகும்போது கண்டிப்பா போக மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்தாதான் அதை வந்து நீங்க அவங்க வந்து அதை போஸ்ட்டுக்கு வந்து செலெக்ஷனே பண்ண முடியும். கரெக்டா? கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்கறதே இந்த டைம் வந்து 1100ல இருந்து 1500 வரைக்கும் இது வந்து லாஸ்டா நமக்கு கிடைச்ச அப்டேட் படி இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆனா இதை விட அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. பட் இந்த ரேஞ்சுக்குள்ள கண்டிப்பா வரும். ஓகே, ஸோ அதனால நல்லபடியா படிங்க. ஏன்னா இதுக்கு வந்து 800 200 அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான வேகன்சி தான். ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு 2000 3000. போன 2022ல பாத்தீங்கன்னா 6000 வேகன்சி கொண்டு வந்தாங்க. அதை கம்பேர் பண்ண போன வருஷமே 2000 வேகன்சி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான வேகன்சியா தான் இருந்துச்சு. ஆனா இந்த டைம் அப்படிங்கிறது இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். ஓகே, 1100க்குள்ள இருந்து 1500க்குள்ள தான் இந்த வேகன்சி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதுக்கு மேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மி தான். கரெக்டா? இந்த ரியாலிட்டியை எல்லாருமே ஏத்துக்கோங்க. கண்டிப்பா வந்து நல்லபடியா படிங்க. ஓகே, ஸோ 1 lakh அப்படிங்கிறது அதை வந்து நம்ம இங்க வச்சு பேச முடியாது. கரெக்டுங்களா?
ஓகே, 75 டேஸ் வந்து கிளியர் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு, கரெக்டா? நீங்க அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிளியர் பண்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. பட் நம்மளோட என்ன சொல்ல, நம்மளோட எஃபோர்ட் வந்து நீங்க கண்டிப்பா போட்டீங்கன்னா உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி தான், கரெக்டா? இதுக்கு வந்து நீங்க 1000 வேகன்சி உங்களுக்கு தேவையில்லை, ஒரே ஒரு வேகன்சி. அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்க எஃபோர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஓகேவா? ஸோ அதை வந்து அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ எஸ்ஐ எக்ஸாம் வந்து இப்போதைக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லைங்க. நான் வந்து அதுக்கு தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன், கரெக்டா? மேகநாதன் ராஜவேல் எஸ்ஐ எக்ஸாமை பற்றி தனியாக ஒரு அப்டேட் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போதைக்கு அதை பற்றி நமக்கு அப்டேட் இல்லை. நான் அதை வந்து கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் எஸ்ஐ எக்ஸாமை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணேன், கரெக்டுங்களா? ஸோ இப்போதைக்கு இதுதான் நமக்கு கிட்ட இருக்கிற டேட்டா. ஸோ கிட்டத்தட்ட 1100லேருந்து 1500 வரைக்கும் இந்த வேக்கன்சி அப்படிங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ வேற எதுவும் டவுட் இருக்கா? ஓகே, சிந்து அவர்கள் நீங்க கேட்டதுக்கு நான் அப்படியே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எலெக்ஷனுக்கு முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகே, அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஸோ அதனால உங்களுக்கு அது பிரச்சனை இருக்காது. ஓகேவா? ஓகே ஓகே கேஸ், சரி ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவை இதோட நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாமா? முக்கியமா வந்து நீங்க நம்ம டெலகிராம்ல இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இல்லை அப்படின்னா Y904 Boopathi அப்படின்னு டெலகிராம்ல சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப்பும் இருக்கும். நீங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, எந்த ஒரு அப்டேட்னாலும் சரி, கிளாஸஸ் பத்தினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் என்ன நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அட் the same time வந்து நீங்க நம்ம கோடை யூஸ் பண்ணி நம்ம அடாவில் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு என்கிட்ட நீங்க மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு தனியாக கைடன்ஸ் குரூப்பும் இருக்கு. அதை வந்து நீங்க எந்த டவுட் வேணாலும் நீங்க என்கிட்ட கேட்கலாம். சார் எனக்கு படிக்கிறதுக்கு வந்து என்னென்னு ஏதாச்சும் ஐடியா கொடுங்க, எனக்கு படிக்க முடியல, ஸோ இந்த மாதிரி வீட்டில் சொல்றாங்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீங்க பர்சனலாக கேட்டுக்கலாம், கரெக்டா? ஸோ இது வந்து நம்மளோட கோடை யூஸ் பண்றவங்களுக்கு அந்த கைடன்ஸ் குரூப் அப்படிங்க நம்ம வந்து கொடுத்துருப்போம். நீங்க அந்த நம்ம கோடை யூஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு பேட்சை பர்ச்சேஸ் பண்ணிட்டு என்கிட்ட மென்ஷன் பண்ணலாம், கரெக்டா? அட் the same time வந்து இங்க லாஸ்ட்டாக இது மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன். ஓகே, ஸோ இந்த குரூப் 2க்கு விதை அப்படிங்கிற ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் பேட்ச், அதே மாதிரி சாதனை இது வந்து ப்ரிலிம்ஸ் பேட்ச். ஸோ அதே மாதிரி பிசிக்கான பேட்ச், எஸ்ஐக்கான பேட்ச் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. நீங்க மெகா பேக் எடுத்தீங்கன்னா ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் மாதிரி எல்லா கிளாஸுமே ஒரே ஒரு அக்சஸ்ல உங்களால பார்க்க முடியும், கரெக்டா? So unlimited batch, unlimited access கொடுத்துருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, விதை பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் பேட்ச் 4000 ரூபாய் வரும், 3999 வரும். அதே டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் வந்து 4600 ரூபாய் தான் வரும். ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா போட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு வருஷத்துக்கு விதை பேட்சும் பார்க்கலாம், சாதனை பேட்சும் பார்க்கலாம், எத்தனை பேட்ச் ஒரு வருஷத்துக்குள்ள எத்தனை பேட்ச் நாங்க கொண்டு வந்தாலும் அத்தனையுமே உங்களால இந்த மெகா பேக்ல பார்க்க முடியும், கரெக்டா? அதே நான் ரயில்வேக்கும் படிப்பேன் சார் அப்படின்னா கூட ஒரு 1500 ரூபா போட்டு டிஎன் மெகா பேக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் railway, banking, SSC, TNPSC, SI class எல்லாத்தையுமே அன்லிமிட்டடாக பார்க்க முடியும். கரெக்டா? ஸோ இது எது எது உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சாலும் Y904 அப்படிங்கிற நம்ம கோடை யூஸ் பண்ணி இன்னைக்கு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டுங்களா? ஸோ உங்களுக்கு வேற எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலகிராமில் என்கிட்ட நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். கரெக்டா? So thank you guys. Next video நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு மறக்காம இதுக்கு வந்துருங்க. சரி, 12 மணிக்குன்னு சொல்கிறேன் பாருங்களேன். இன்னைக்கு நைட்டு 8 PMக்கு வந்து 500 தமிழ் கொஸ்டின் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ முடிஞ்சிச்சுன்னா நைட்டு 8 PMல வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? So thank you guys. Next video நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். ஓகேவா? ஓகே, ஸோ நன்றி, நன்றிங்க. Okay, thank you guys. இந்த இயர் காலேஜ் முடிச்சவங்க நீங்கள் வந்து உங்களுக்கான ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. காலேஜ் முடிச்சிட்டீங்கன்னா உங்களால் பண்ண முடியும். ஓகேவா திவ்யா?